புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இருந்து மனுஷன்.
இதற்கு நமது கழக கொடிகளை கொஞ்சம் மாத்தி, முகம் தெரியுது மாதிரி கொஞ்சம் மாத்தி வச்சுக்கோங்க. கழக கொடிகளை கொஞ்சம் மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா புரட்சி தமிழருடைய பொன்முகத்தை எல்லாரும் காண்பதற்கு ஏதுவாக இருக்கும். அதனால கொஞ்சம் அந்த கழக கொடிகளை கொஞ்சம் மாத்தி வச்சுக்கோங்க. கழக தோழர்கள் கழக கொடிகளை கொஞ்சம் மாத்தி வச்சுக்கோங்க. அதுல மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஏதுவாக இருக்கும் புரட்சி தமிழரின் முகத்தை பார்ப்பதற்கு. இந்த பலூன் வச்சிருக்கக்கூடிய ஆட்களும் அதை ஓரமா கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ஏதுவா இருக்கும். அதுல நவலதுக்கு இல்ல, கொஞ்சம் நவண்டுக்கோங்க, கொஞ்சம் நவண்டுக்கோங்க. புரட்சி தமிழர், புரட்சி தமிழர், புரட்சி தமிழர், இதோ வருகிறார் புரட்சி தமிழர், நாளைய முதல்வர், நமக்கான தலைவர், மக்களின் தலைவர், புரட்சி தமிழர், நாளைய முதல்வர், வருங்கால சரித்திரம், மூன்றாம் அத்தியாயம், கழகத்தின் மூன்றாம் அத்தியாயம், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர், புரட்சி தமிழர், புரட்சி தமிழர், புரட்சி தமிழர், கழகத்தின் மூன்றாம் அத்தியாயம், கழகத்தின் மூன்றாம் அத்தியாயம், புரட்சி தமிழர், புரட்சி தமிழர்.
இதோ உங்கள் மத்தியில் நமது கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அவர்கள் எழுச்சி பேருரையாற்றுகிறார்.
உங்கள் கரகோஷங்களுக்கு மத்தியில்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி இந்த வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில இந்த பகுதியே குலுங்குகின்ற அளவிற்கு மக்கள் வெள்ளம். இந்த மக்கள் வெள்ளத்தில் எழுச்சி ஆரவாரம் உங்கள் முகத்தில் காண்கின்ற மகிழ்ச்சி. இந்த தொகுதி அடுத்த ஆண்டு வெற்றி பெற்று விட்டது அதிமுக கூட்டணி. இந்த சிறப்பான எழுச்சி பயணத்திலே தலைமையுரையாற்றிய இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், அருமை சகோதரர் திரு கிருஷ்ணமுரளி என்கின்ற குட்டியப்பா அவர்களே, நிகழ்ச்சியில பங்கு பெற்றுகின்ற முன்னாள் அமைச்சர்கள் திரு உதயகுமார் அவர்களே, திரு ஆர் காமராஜ் அவர்களே, திரு கடம்பூர் ராஜ் அவர்களே, திரு ஐயாத்துரை பாண்டியன் கழக கொள்கை பிரபு துணை செயலாளர் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ அருமை சகோதரர் டாக்டர் எஸ் முத்தையா அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுக்கின்ற முன்னாள் எம்எல்ஏ டாக்டர் எஸ் துரையப்பா அவர்களே, மரியாதைக்குரிய திரு ஏ சண்முகப்பிரியா அவர்களே, திரு எஸ் சண்முகையா அவர்களே, திருமதி எஸ் காளியம்மாள் சாமி அவர்களே, சாமிவேல் அவர்களே, திருமதி டி சத்யா தீபக் அவர்களே, திரு டி பாலசுப்ரமணியம் அவர்களே, திரு டாக்டர் எம் சங்கரபாண்டியன் அவர்களே, திரு பி மகாதேவன் அவர்களே, திரு ஜி மகாராஜன் அவர்களே, திரு பொன் முத்துவேல் சுவாமி அவர்களே, திரு துரைபாண்டியன் அவர்களே, திரு ராஜாராம் பாண்டியன் அவர்களே, திரு எஸ் மாடசாமி அவர்களே, திரு எஸ் முனிராஜ் அவர்களே, திரு சேவக பாண்டியன் அவர்களே, பாரதிய ஜனதா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பாரதிய ஜனதா கூடிய மாவட்ட தலைவர் திரு ஏ ஆனந்தன் ஐயாசாமி அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த மாவட்ட தலைவர் திரு க கென்னடி அவர்களே, தமிழ்நாடு தேவர் பேரவைத் தலைவர் திரு முத்தையா தேவர் அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி நிர்வாகிகளே, அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சி நிர்வாகிகளே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற தலைவர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, மகளிர் சேர்ந்த சகோதரிகளே, இளைஞர் பட்டாள மக்கள் வெள்ளம் நிறைந்த கூட்டம்.
ஆனா இங்க வாசுதேவநல்லூர்ல வந்து இந்த புளியங்குடியில பார்க்கும்போது தமிழகத்திலே நான் சென்ற இடத்திலே அதிக மக்கள் கூடிய கூட்டம் இந்த புளியங்குடி நகராட்சியில தான். முழுவதும் விவசாயிகள் நிறைந்த பகுதி. அதுல விவசாயம், விவசாய தொழில், விவசாயி, விவசாய தொழிலாளி, இந்த இருவரும் மக்கள் தான் இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற பூமி. ஆக இந்த இரண்டு மக்களுக்கும் தேவையான உதவிகளை செய்த அரசு அதிமுக அரசாங்கம். விவசாயிகளுக்கும் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றி கொடுத்தோம். 2016ஆம் ஆண்டு விவசாயிகள் வாங்கிய பயிர் வேளாண் கூட்டுறவு சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த அரசு அதிமுக. அப்படி அந்த விவசாயிகளுக்கு முறையாக தண்ணீரை வழங்குவதற்கு குடிமராமத்து திட்டம், இங்க இருக்கின்ற குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டது அதிமுக ஆட்சி. அந்த தூர்வாரப்பட்ட மண் விவசாய நிலங்களுக்கு இலவசமாக கொடுத்தோம். ஒரு பக்கம் ஏரி ஆழமாச்சு, ஒரு பக்கம் விவசாய நிலம் பண்படுத்தப்பட்டு நல்ல விளைச்சல் கிடைச்சது. ஏரி ஆழமானதுனால மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைக்கப்பட்டது. கோடை காலத்தில் நிலத்தடி நீர் உயர்ந்து வேளாண் பெருமக்களுக்கு தேவை நீர், அதே போல குடிப்பதற்கு தேவை நீரை அதிமுக ஆட்சியிலே உருவாக்கி கொடுத்தோம். அதே போல 24 மணி நேரம் விவசாயியுடைய பம்பு செட் இயங்குவதற்கு மும்முனை மின்சாரத்தை கொடுத்தோம். அதே போல வறட்சி, புயல், வெள்ளம், இயற்கை சீற்றத்தால் விவசாயிகள் பாதிக்கின்ற போது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் இணைக்கப்பட்டு அந்த காலகட்டத்தில் விவசாயிகள் பயிரிட்ட சேதமடைகின்ற பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இழப்பீட்டு தொகையை விவசாயிகளுக்கு அதிகமாக பெற்று தந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. அதே போல விவசாய தொழிலாளி, கடின உழைப்பாளி, இரவென்றும் பகலென்றும் வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாம உடம்பு எப்படி இருந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை. விவசாய தொழிலாளி கடின உழைப்பாளி. அப்படிப்பட்ட உழைக்கின்ற ஜீவன்கள் ரத்தத்தை வியர்வையா மண்ணிலே சிந்தி உழைக்கின்ற அந்த ஏழை விவசாய தொழிலாளிக்கு அதிமுக ஆட்சியில பசு வீடுகளை கொடுத்தோம். உழவர் பாதுகாப்பு திட்டத்திலே நிறைய திட்டங்களை கொடுத்தோம். அது மட்டுமல்ல, அந்த மக்களுக்கு விலையில்லா கறவை மாடுகள் கொடுத்தோம், விலையில்லா ஆடு கொடுத்தோம், விலையில்லா கோழி.
திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அந்த ஏழைகளுக்கு அண்ணா திமுக ஆட்சியிலே தொடரப்பட்ட திட்டம் விலையில்லா கறவை மாடு, விலையில்லா ஆடு, விலையில்லா கோழி இதெல்லாம் கொடுக்கப்படும். அதோட இந்த பகுதி மக்கள் இன்னைக்கு விவசாய தொழிலாளி அதிகமான இருந்த பகுதி, அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு பல பேருக்கு வீட்டு மனை இருக்கும். அவர்களாம் கூரை வீட்டில் இருப்பீங்க. ஆகவே அப்படிப்பட்ட மக்களுக்கு புதிதாக காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அதே போல தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக வசிக்கின்ற இந்த பகுதி மக்களுக்கு அவர்களுக்கு வீட்டு மனை இருந்தும் கூரை வீட்டில் வசிப்பாங்க. அவர்களுக்கு காங்கிரீட் வீடு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கும். அதே போல அந்த ஏழை மக்களுக்கு வீட்டு மனை இருக்காது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டு மனைக்கு உண்டான தொகையை கட்டி தனியாரிடமிருந்து நிலத்தை வாங்கி அவர்களுக்கு காங்கிரீட் வீடு அற்புதமாக கட்டி கொடுக்கப்படும். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது எல்லா இல்லங்களிலும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லா ரேஷன் கடைகளுக்கும் தள்ளாதீங்கம்மா, அப்படி நில்லுங்கம்மா. ரேஷன் கடையில எல்லா குடும்பத்தைக்கும் பொங்கல் பரிசு 2500 ரூபாய் கொடுத்தோம். 2500 ரூபாய் எல்லா பொங்கலும் எல்லா குடும்பத்தையும் கொடுத்தோம்ல. அதே போல பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது தை பொங்கலை முன்னிட்டு எல்லா குடும்பத்தைக்கும் விலையில்லா வேஷ்டி, விலையில்லா சேலை கொடுத்தாங்க. இந்த திமுக ஆட்சியில் வந்தா ரெண்டும் சில இடத்துல கொடுக்கல. ஒரு இடத்துல வேட்டி கொடுத்தா ஒரு இடத்துல சேலை கொடுக்கல, ஒரு இடத்துல சேலை கொடுத்தா ஒரு இடத்துல வேட்டி கொடுக்கல. ரெண்டுமே கொடுக்காத ஒரே அரசாங்கம் திமுக அரசு. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உங்கள் துணையோடு மலர்ந்த பிறகு தை பொங்கல் என்று விலையில்லா வேஷ்டி, விலையில்லா சேலை உரிய நேரத்தில் கொடுக்கப்படும். அது மட்டுமல்ல, அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் தீபாவளி பண்டிகை போது எல்லா குடும்ப அட்டைக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும். நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் நல்ல சேலை, தரமான சேலை கொடுக்கப்படும். அதே போல இன்னைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை எளிய மக்கள், நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அரசு பள்ளியில தான் படிக்கிறாங்க. அந்த அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவ செல்வங்கள் மருத்துவராக வேணும். ஆனா அந்த வசதி வாய்ப்பு கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு கிடைக்கப்படவில்லை. பல்வேறு வேலையின் காரணமாக, வேலை பளுவின் காரணமாக அதிகமா கல்வியில கவனம் செலுத்த முடியல. அப்படிப்பட்ட கிராமத்தில் இருக்கின்ற அரசு பள்ளியில் படித்த ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கடை கோட்டில் இருக்கின்ற மாணவ மாணவிகள் மருத்துவராக வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணா திமுக ஆட்சியில் 7.5% உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக 2818 பேர் மருத்துவ கல்வி படிக்கிறாங்க. இந்த இடஒதுக்கீட்டில் இடம் கிடைச்சவங்க ஏழை மாணவர்கள். ஆகவே அவர்களுக்கு அரசாங்கமே அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்தி ஒரு ரூபாய் செலவு இல்லாம இன்றைக்கு அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் இன்றைக்கு டாக்டர் ஆகிறாங்க. இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை. அது மட்டும் இல்ல, கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக்கை நாங்க கொண்டு வந்தோம். அந்த அம்மா மினி கிளினிக்ல ஒரு MBBS doctor, ஒரு நர்ஸ், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு யாராவது நோயாய்ப்பட்டா அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். அது இந்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பொறுக்க முடியல. அரசியல் கால் பிடிச்ச காரணமா அதை மூடு விழா செய்து விட்டார். இதுதான் திமுக சாதனை. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி அடுத்த ஆண்டு மலரும், ஆட்சி அமைக்கும். அப்பொழுது இப்பொழுது மூடப்பட்ட அம்மா மினி கிளினிக் திட்டத்தை அண்ணா திமுக ஆட்சி தொடரும். இப்பொழுது 2000 அம்மா மினி கிளினிக் இருப்பதை 4000 அம்மா மினி கிளினிக்காக உயர்த்தப்படும். ஏழைகளுக்கு எங்கெல்லாம் நோய்வாய்ப்படுகிறார்களோ அங்கெல்லாம் சென்று அங்கே சிகிச்சை அளிப்பதற்காக 416 நடமாடும் மருத்துவ குழு வாகனத்தின் மூலமாக சென்று ஆங்காக சிகிச்சை அளித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்னைக்கு ஸ்டாலின் என்ன சொல்றாரு? நலன் காக்கும் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின். முத அவர் உடம்பு பார்க்கட்டும். அவரே உடம்பு சரியில்லாத போய் மருத்துவமனையில் இருக்கார். நலன் காக்கும் ஸ்டாலின் எப்போ 4 வருஷம் கழிச்சு, இன்னும் ஒரு 8 மாசம் தான் இருக்குது தேர்தலுக்கு முன்பு. இப்பதான் அவருக்கு நாணவாதை வந்திருக்குது. மக்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா வைத்தியம் பண்ணலான்னு. இதெல்லாம் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது லட்சக்கணக்கான மருத்துவ முகாம் நடத்தி மக்களுக்கு தேவையான சிகிச்சை அளித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதாவது ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையம் மூலமாக ஒவ்வொரு வாரந்தோறும் வியாழக்கிழமை 385 முகாம் அண்ணா திமுக ஆட்சியில் நடத்தணும். அதில் மட்டும் ஒரு மாதத்திற்கு 1540 முகாம்கள் அம்மா ஆரோக்கிய திட்டத்தின் மூலம் நடத்தப்பட்டு 16 வகையான மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியிலே தொடங்கப்பட்ட திட்டம். பேரை மாத்தி வச்சு மக்களை ஏமாற்றுகின்ற அரசாங்கம் ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில இன்னைக்கு கிராமப்புற பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் அங்கேயே நல்ல தரமான சிகிச்சை அளிக்க என்பதற்காக 254 ஆரம்ப சுகாதார நிலையத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையத்தை மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார தரம் உயர்த்தப்பட்டு அதிகமாக மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டு அந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது நோயாய்ப்பட்டா மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அங்க பெட்டு அங்க எல்லாம் படுக்க வசதி செஞ்சு அங்க இருக்கின்ற நோயாளிகளுக்கு சரியான சிகிச்சை அளித்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி ஒரு திட்டமாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு 50 மாத காலத்தில் இப்படி ஏழை மக்களுக்காக கொண்டு வந்த சரித்திரம் உண்டா? அத்தனையும் பொய், அத்தனையும் நாடகம். இன்றைக்கு ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் குடும்பம் தான் முக்கியம். திரு கருணாநிதி, அப்புறம் திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி, இப்படித்தான் குடும்பத்திற்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். நாட்டு மக்களை பற்றி சிந்திக்காத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர், வீட்டு மக்களை மட்டும் சிந்திக்கக்கூடிய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலே தொடர வேண்டும். அதுதான் ஸ்டாலினுடைய எண்ணம். இப்போ உங்களுடன் ஸ்டாலின் யாரு உங்களுக்கு இப்பதான் இது மாதிரி விளம்பரத்தால் அடிச்சு வீடு வீடா கொண்டாந்து உங்ககிட்ட காட்டி இதுல 46 பிரச்சனை இருக்குதா மக்களுக்கு. இப்பதான் முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்குது. நாட்டு மக்கள்கிட்ட 46 பிரச்சனை இருப்பதாக 4 ஆண்டு கும்பகரண போல தூங்கிட்டு அடுத்த ஆண்டு தேர்தல் வருகின்ற பொழுது இந்த 46 பிரச்சனை இருக்குதுன்னு இந்த விளம்பரத்தார் எடுத்துட்டு வீடு வீடா வந்து அதிகாரி வந்து உங்கள்கிட்ட விசாரிச்சு அதை குறிச்சிட்டு போய் சம்பந்தப்பட்ட துறையிட்டு சொல்லி நிவர்த்தி செய்வாங்களாம். இது நடக்குமா? இன்னும் இருக்கிறதே 7 மாசம், 4 ஆண்டு காலம், கிட்டத்தட்ட 50 மாத காலம் இந்த ஆட்சி வந்து உருண்டோடி விட்டது. அப்பெல்லாம் மக்களை பார்க்கல, வீட்டு மக்களை மட்டும் கவனம் செலுத்திக்கிட்டு இருந்த முதலமைச்சர் அடுத்த ஆண்டு தேர்தலை மையமாக கொண்டு மக்களை ஏமாற்றி ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகிறாங்க. யாரும் நம்ப வேண்டாம் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அதோட அடுத்தது இன்று இதெல்லாம் இது கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த இன்றைக்கு திரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் திரு சண்முகம் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். நான் ஏற்கனவே அண்ணா திமுக நாங்க திமுக பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அண்ணா திமுக என்ன செஞ்சது, திமுக என்ன செய்யல, திமுக ஆட்சியில் என்னென்ன குறைபாடுகள் என்று சட்ட ஒழுங்கு சீர்கேடு, அண்ணா திமுக அறிவிக்கப்பட்ட திட்டத்தை கைவிட்டுட்டாங்க, இதையெல்லாம் நாங்கள் சொல்லிட்டு வரோம். ஆனா கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட கூட்டணி அங்க வைக்குது. அவர்கள் எதை பற்றியுமே பேசுவதில்லை. இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று 50 மாத காலம் ஆகுது. திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, இடது கம்யூனிஸ்ட் கட்சி ஏதாவது இந்த மக்கள் பிரச்சனைக்காக போராட்டம் நடத்திருக்காங்களா? இல்ல இந்த அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுத்திருக்காங்களா?
இன்றைக்கு மௌனமா இருந்துகிட்டு என்னை பற்றி பேசுறார் எடப்பாடி பழனிசாமி அவர்களே. நீங்கள் எத்தனை போராட்டம் நடத்தின்னு சொல்லியிருக்கிறாரு திரு அவரிடத்துல சொல்றோம், அண்ணா திமுக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி இருக்குது. நீ பாத்தீங்கன்னா 122 போராட்டம் அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம் போராட்டம், 122 ஆர்ப்பாட்டம் போராட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நாங்கள் நடத்தி இருக்கிறோம். நீங்க திமுக ஆட்சி இன்னைக்கு விவசாயிகளுக்கு விரோத ஆட்சியா செயல்பட்டு இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா விவசாயிகளா தொடக்க வேளாண் கூட்டு வங்கியில கடன் பெருந்தாங்க, எளிமையா கடன் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்ப திமுக ஆட்சியில சிபில் ஸ்கோர் என்ற ஒரு விதியை புகுத்தி பல்வேறு ஆவணங்கள் கொடுத்தால்தான் பயிர்க்கடன் கிடைக்கும் என்று ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டு விவசாயிகள் அலக்களித்தாங்க. நான் டெல்டா மாவட்டத்துக்கு சென்ற போது அங்கு இருக்கின்ற விவசாயிகள் இந்த குறைபாட்டை சொன்னாங்க. பாரத பிரதமர் திருச்சிக்கு வந்த பொழுது அவரிடத்தில் மனு கொடுத்த உடனடியாக சிபில் ஸ்கோர் ரத்து சென்று அடுத்த நாளே தமிழ்நாடு அரசு சுற்றறிக்கை வெட்டிட்டாங்க. இப்படி விவசாயிகளை காத்த அரசு அண்ணா திமுக அரசு. நான் டெல்டா மாவட்டம் திருவாரூர் இருக்கும்போது ஏ திரு சண்முகம் அவர்கள், இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அவர்கள் திருத்துறைப்பூண்டியில் இருந்தார். அங்க டெல்டா மாவட்டத்துக்கு போனீங்க. அப்ப விவசாய குறைகளை கேட்டு இதற்காக போராட்டம் நடத்தது உண்டா? உண்டுங்களா? இல்ல விவசாயிகளுக்காக போராட்டம் நடத்திருக்காரா? இந்த ஏழை மக்கள் விலைவாசி உயர்ந்து போச்சு, அதை எதிர்த்து இந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் இருக்கிறாரா? இன்றைக்கு விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்துட்டுது, அரிசி விலை உயர்ந்து போச்சு. அண்ணா திமுக அரசு, அண்ணா திமுக ஆட்சியில் இருந்ததை விட திமுக ஆட்சியில சுமார் 40% அரிசி விலை உயர்ந்தாச்சு, பருப்பு விலை உயர்ந்து போச்சு, எண்ணெய் விலை உயர்ந்து போச்சு. இப்படி ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்கள் விலைவாசி உயர்வால் பாதிக்கப்படுறாங்க. அதற்காக இந்த கம்யூனிஸ்ட் தலைவர் போராட்டம் நடத்தியிருக்கிறாரா அரசாங்கத்தை எதிர்த்து? இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் சென்னையில போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கின்ற பொழுது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் சென்னையிலே போராட்டம் நடத்தினாங்க. அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் அந்த போராட்டத்திலே போய் கலந்துக்கிட்டு திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தீங்க. தேர்தல் அறிக்கையிலையும் தூய்மை பணியாளர் கோரிக்கை ஏற்கப்படும் என்று அந்த வாக்குறுதியில் கொடுத்தீங்க. இப்போ அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சியில் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அதை ஸ்டாலின் கண்டுகொள்ளவில்லை. ஒருவர் கண்ணீரோடு வலைதளத்தில் அந்த செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அரசாங்கம் இருக்கின்றது. இதற்கு ஏதாவது கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் போராட்டம் நடத்துறாரா?
5 நாட்கள் தூய்மை பணியாளர் சென்னையிலே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார். நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் கழுத தேஞ்சு கட்டர்பான கதையாத்தான் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் இருக்குது. கம்யூனிஸ்ட தேடி தேடி பார்க்க வேண்டிய நிலை ஆகி போச்சு. ஆக திரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களே, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நீங்க ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டீங்க. அப்போ பேட்டி கொடுக்கும் போது திமுக ஆட்சியில் 98% அவள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா சொன்னாங்க. அவர்கள் அறிவித்த திமுக அறிவித்த தேர்தல் அறிக்கைகளுக்கு 98% நிறைவேற்றப்பட்டதா சொன்னாங்க. அப்ப கேள்வி கேட்கும் போது எங்க 98% நிறைவேற்றினாங்க அப்படின்னு நீங்களே எடுத்து கேள்வி கேட்டீங்க. அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர், அப்படிப்பட்ட கட்சி தான் திமுக கட்சி, சாரி கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை இந்த நேரத்தில் உணர வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு திமுக பற்றி விமர்சனம் செஞ்சா இவர்களுக்கு ஏன் கோபம் வருது? கிராமத்துல சொல்லுவாங்க, தென்னை மரத்துல தேள் கொட்டினா பனை மரத்துல நெறி ஏறும்பாங்க. தென்னை மரத்துல தேள் கொட்டினா பனை மரத்துல நெறி கட்டுவாங்க. அப்படி திமுக பத்தி அண்ணா திமுக கட்சி சேர்ந்த எதிர்கட்சி தலைவர் பேசுகின்ற பொழுது உங்களுக்கு ஏங்க கோபம் வருது? உங்களுக்கு ஏங்க எரிச்சு போடுறீங்க? திரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களே, உங்களை திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கொஞ்சமா விழுங்கிட்டு இருக்குது. நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களிடத்திலே ஏற்கனவே இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களாம் மக்களுக்காக பாடுபட்டாங்க. இப்ப இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் கூட்டணிக்காக கூவிக்கொண்டிருக்கிறாங்க. இதுதான் நிலைமை. திரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், நீங்க மக்களை பற்றி சிந்திங்கள், மக்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை உணருங்கள். அதை நீங்கள் செயல்படுத்தினால்தான் உங்களை மக்கள் மதிப்பார்கள் என்பதை மட்டும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, அதோட நான் வரும்போது அங்கே எலுமிச்சை சாகுபடி செய்த அந்த விவசாயி எல்லாம் அங்க ஒரு மார்க்கெட்ல புளியங்குடி மார்க்கெட், அதுல இந்த பகுதியில் இருக்கிற விவசாயி நாளைக்கு 25 லாரியில அங்க இருக்கிற எலுமிச்சம்பழம் விற்பனை ஆகுதா சொன்னாங்க. அங்க அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் அங்க நம்ம எலுமிச்சை சாகுபடி அமைக்க வேண்டும் கேட்டிருக்காங்க. அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் அந்த திட்டம் நிறைவேறும். அதே போல எலுமிச்சம்பழத்தை கெடாம இருக்குது குளிர்பதன கிடங்க வேண்டும் கேட்டிருக்காங்க. அதையும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் ஏற்படுத்தப்படும். ஏற்கனவே அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இதை அறிவிப்பு வெளியிட்டோம். துரதிருஷ்டவசமாக அதிமுக ஆட்சி வர அப்பொழுது அந்த விவசாய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
பிறகு தம்பி, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 4,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. 4,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இந்த கடன்லாம் நம்ம தலையில தாங்க வந்து விடியுது. எல்லாம் வர்றீங்க, கூட்டத்தை பார்க்குறீங்க, போயிடுறீங்க. சிந்திச்சு பாருங்க, 4,38,000 கோடி கடனை வாங்கி கடன்காரர் ஆக்கிட்டார் நம்மளையெல்லாம். இந்த கடனை எப்படி கட்ட வேணும்? வரி போட்டு தான் கட்ட வேணும். வரி யார் மேல போடணும்? உங்க மேலதான் போட்டோம். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? 4 ஆண்டுல 4,38,000 கோடி, 2025-26 1 லட்சம் கோடி கடன் வாங்கினு அறிவிச்சிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் 5 ஆண்டு காலம் நிறைவு பெறுகின்ற பொழுது 5,38,000 கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடன்காரனாக்குனது தான் திமுக ஆட்சியுடைய சாதனை. இதை கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் கேட்க வக்கு இல்ல, நம்மளை பத்தி பேசுறார். ஏப்பா இவ்வளவு கடன் வாங்கி இருக்கிறியே, என்ன திட்டத்தை கொண்டாந்தார்? ஏழை மக்களுக்கு ஏதாவது திட்டத்தை கொண்டாந்தாரியா? இல்லது பெரிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் நன்மை பெற்று எதுவுமே இல்லை. கடன் அதிகமா வாங்கி இருக்கிறீங்க, திட்டம் எதுவுமே வரல, மக்களுக்கு சந்தேகம். ஆக இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? அது மட்டும் இல்ல, அதே போல நீ கிராமத்திலிருந்து நகர வரை அரசு பள்ளி படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி கிடைக்க என்பதற்காக அம்மா அவர்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு அந்த ஏழை மாணவனையும் திறமையான மாணவனாக உருவாக்குவதற்கு லேப்டாப் கொடுத்தாங்க. ஒரு லேப்டாப் 12,500 ரூபா, ஒரு லேப்டாப் 12,500 ரூபா. 2011 2021 வரைக்கும் 10 ஆண்டு அண்ணா திமுக ஆட்சியில் 52,35,000 மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்து திறமையான மாணவராக உருவாக்கி கொடுத்தது அண்ணா திமுக அரசு. அதற்காக 7,300 கோடி நிதி ஒதுக்கப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டார்கள். மீண்டும் உங்கள் துணையோடு உங்களுடைய ஆதரவோடு அண்ணா திமுக ஆட்சி அடுத்த ஆண்டு மலர்ந்தவுடன் இந்த மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த லேப்டாப் தொடர்ந்து வழங்கப்படும். கொரோனா காலம், அந்த கொரோனா காலத்தில் ஓராண்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது.
அரசாங்கத்துக்கு வருமானம் கிடையாது. ஓராண்டு மக்களுக்கு வருமானம் இல்ல, அரசாங்கத்துக்கு வருவாய் கிடையாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட விலைவாசி உயரல. அதிமுக ஆட்சி விலைவாசி உயராம பார்த்துக்கிட்டோம். அந்த ஓராண்டு காலம் ரேஷன் கடையில அனைத்து ரேஷன் அட்டைதாருக்கும் விலையில்லா அரிசி கொடுத்தோம், விலையில்லா எண்ணெய் கொடுத்தோம், விலையில்லா சர்க்கரை கொடுத்தோம். இந்தியாவிலேயே ஓராண்டு விலையில்லா பொருள் கொடுத்த ஒரே அரசாங்கம். கொடுத்தோம் இல்லைங்க, கொடுத்தோம்ல, சொல்ல மாட்டேங்கிறீங்களே. இப்ப அப்படி ஏதாவது ஒரு மாசமாவது ரேஷன் கடையில மக்களுக்கு இலவசமா உணவுப் பொருள் கொடுத்திருக்காங்களா? ஓராண்டு கொடுத்தோம். அந்த கொரோனா காலத்துல கிராமத்திலிருந்து நகரம் வரை இருக்கின்ற முதியோர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், மாற்றுத் திறனாளிகளுக்கு சுட சுட நாள் ஒன்றுக்கு 7 லட்சம் பேருக்கு அதிமுக ஆட்சியில் உணவு கொடுத்தோம். அந்த ஏழை மக்களுக்கு சுட சுட கொரோனா காலத்தில் ஓராண்டு உணவு கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எல்லா அம்மா உணவகத்தில், எல்லா அம்மா உணவகத்திலும் ஓராண்டு நம்முடைய ஏழை மக்களுக்கு எந்தவித கட்டணம் இல்லாம இலவசமா உணவு கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எப்பொழுதெல்லாம் ஏழைகள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் ஏழை